துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த 2025 வரக்கூடிய இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய ராசி தான் துலா ராசி. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு இப்போ வந்து குரு பகவான் வராரு. 9ஆம் இடம் பாக்கிய குருவாக இருந்தவர் இப்போ 10ஆம் இடம் தொழில் குருவாக வரார், ஜீவன குருவாக வரார். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் வரும்போது நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருந்த என்ன விஷயம்னா, 10இல் குரு வரும்போது பதவி கூட பறிபோகும்ட்டான். அப்போ பதவியில் இருக்கக்கூடியவங்க, அது அரசியலாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், அதாவது விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கட்டும், பதவியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த 26 நாள் கவனமாக இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை. சரிங்களா? 10ல் குரு வரும்போது பதவிக்கு பங்கத்தை விளைவிச்சிருவார். சரிங்களா? 10ஆம் இடத்துல குரு வர்றதுனால உங்களோட வேலை வாய்ப்பில் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனீங்கன்னா உபத்திரயத்தில் போய் முடியும். வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்குவீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, ரெண்டாவது வந்து பார்த்தா இந்த பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரின்றது வந்து ஃபைல் பிரச்சனை ஏதாவது இருந்தால் பார்த்து நின்று நிதானமாக செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். நான் சுய தொழில் பண்ணுறேங்க, ஏன்னா சொந்த தொழில் 10ஆம் இடம்தான், ஆனால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது போக குரு வந்து உங்கள் ராசியை 4ஆம் இடமாக பார்க்குறார். நம்ம ராசிக்கு தான் 9லேருந்து குரு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் தொழிலில் கவனமாக இருக்கணும். ஆனால் குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து துலா ராசியை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை 4ஆம் இடமா குரு பார்வை பார்க்குறாரு. அப்போ குரு 4ஆம் இடமா பார்த்தா சுகஸ்தானமாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த மண்மனை விஷயங்கள் 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கட்டுறாங்க. வீடு கட்டுறது, அதாவது ஒரு கடை கட்டுறது, அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டிட வேலைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நடக்கும். அதாவது அசையா சொத்துக்கள் சொல்லுவாங்க. அசையும் சொத்துக்களை போய் நீங்கள் போடும்போது நஷ்டத்தை கொடுத்துட்றோம். அசையாத சொத்துக்கள் விரயமானாலும் அது முதலீடுல கொண்டு போய் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறான். அப்போ 100% 4ஆம் இடத்துக்கு உங்கள் ராசி குரு உங்கள் ராசி 4ஆம் இடமா பார்க்குறாரு. சுகஸ்தான குருவாக இப்போ பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 10ல் தொழில் ஸ்தான தொழில் குருவாக இருக்கிறார். இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது விதை விதைக்கிறது எல்லாமே நம்ம வந்து பலன் கொடுக்கறதில்ல இல்லைங்களா? நம்ம 1000 விதைகள் போடுறோம் அப்படின்னா அதில் ஒரு சில விதைகள் அடிப்படை தான் செய்யும் அப்படின்ற மாதிரி நீங்கள் 1000 விஷயங்கள் விதைச்சிருப்பீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் அடிபட்டுக்கிட்டு இருந்தால் கூட ஆனால் உங்களுடைய பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பதவி நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது குறிப்பாக இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சரிங்களா? வேலை வாய்ப்பில் டென்ஷன், ப்ரெஷர், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், நம்ம தான் அந்த இடத்துல எல்லாமே அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த இடத்துல தான் தேவையில்லாத ஒரு வில்லைங்கள் நம்மளை சுற்றி வரும், வைரஸ் மாதிரி. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதை தவிர ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு, நான் சொன்ன மாதிரி ஒரு விதை நல்லா துளுந்து வரக்கூடிய நேரம். அது நீங்கள் புத்திர பாக்கியத்துக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், ஒரு சொந்த கட்டிடம் ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்கள் கட்டுறதாக இருக்கலாம். கட்டிகிட்டு இருக்கிற இடம் அது வந்து முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் இதில் முடியும். ஓரளவுக்கு நல்லது தான் கொடுப்பார். ஏன்னா குரு உங்கள் ராசியை 4ஆம் இடமாக பார்க்குறார். மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது 4ஆம் இடம்ன்றது தாயுடைய வீடு. அப்போ அம்மாவுக்கு ஆரோக்கியங்கள் பெருகும். அவங்க வேலையிலேயோ ஜாப்லேயோ அவங்க தொழில் இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கை கொடுக்காதவங்க கூட இப்போ நமக்கு கை கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ மேக்சிமம் அதாவது துலா ராசிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசி தான் 5ஆம் இடமா பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ கடக ராசிக்கு வந்து 5ஆம் இடமா அடுத்தது துலா ராசி பார்க்குறாரு, விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் இடம் குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்ன உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருப்பாரு. 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். 1000 கோயிலுக்கு போகிறத விட உங்களோட குலதெய்வத்தை கோயிலுக்கு போங்க, அது நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்ல நன்மைகள் கொடுப்பார். சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு ஒரு வகையில் கிடையாது, உங்களுக்கு வந்து பல வகையில் இப்போ ஒரு பெனிஃபிட் தான். இது வந்து எப்படின்னு சொல்கிறது அப்படின்னா, இன்றைக்கி மனையோகம், அதாவது தொழில் ரீதியாக ஆரம்பிக்கிறது. இதை போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கி அதாவதுன்றது கமிஷன் வியாபாரம். ரெண்டாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட், அதாவதுன்றது ஒரு கலைத்தொழில், ஒரு அழகுப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயத்தில். ரெண்டாவது இந்த உணவு, அக்ரி வகையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். துளாராசிக்காரங்க வந்து எப்படின்னா ஒரு தராசு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு குரு பலன் கொடுத்துருவார். புரியுதுங்களா? இன்றைக்கி துலா ராசிக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களுக்கு 50% தொழில் ரீதியாக பாதிப்புகள் கொடுத்தாலும், ஆனால் 50% பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு அதிசாரம். அதனால் எப்படி பார்த்தாலுமே நான் சொல்கிறது குலதெய்வத்தினுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்களா? அதை நம்ம எப்படி கும்பிடணும், எந்த மாதிரி சேர்ந்து கும்பிடணுன்றதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது உடனே பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு செடி வந்து சின்னதாக இருக்கும்போது கிள்ளி போட்டுடலாம், அதே மரமாச்சுன்னா நம்ம வெட்டி போடுற மாதிரி ஆகிடும். நமக்கு இது கெட்டது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சால் முதல்ல அது சரி பண்ணுற வழி பாருங்கள். மற்றபடி இந்த கல்வியில் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? கல்வி மாற்றங்கள் கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தன்னுடைய குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக எனக்கு ஏதாவது சப்போர்ட்டு கிடைக்குமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு உள்ள சப்போர்ட்டு கிடைக்கும். நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்ட விஷயம் இப்போ நமக்கு அது வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும், கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நல்ல ஒரு வாய்ப்பு தட்டி கழிக்க வேண்டாம். சரிங்களா? பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி, கொஞ்சம் கரடமுரடாக தான் இருக்கும், குண்டு குழியமாக தான் இருந்திருக்கும், நிதானமாக தான் போயிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த உடைய குரு அதிசாரம் நிச்சயமாக உங்களுக்கு பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. அதனால் நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.